உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய ஒரு ஸ்பீச் வந்து பார்த்தேன். மேடை பேச்சு எங்கே பேசியிருக்காருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு ஆயிரம் கேள்விகள், அவருடைய பேச்சை பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு ஆயிரம் கேள்விகள். இத்தனை நாட்களாக நம்ம கட்டி எழுப்பி வைத்திருக்கின்ற அந்த பிம்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த பிம்பங்கள் நம்ம சரியாக தான் கட்டி எழுப்பியிருக்கோமா அப்படின்ற மாதிரி எனக்குள்ளேயே ஒரு ஆயிரம் கேள்விகள். ஏன்னா திண்டுக்கல் லியோனி அவருடைய அந்த ஸ்பீச் வந்து அப்படிதான் இருந்துச்சு. ஸோ திண்டுக்கல் லியோனி அவர்கள் பேசின அந்த ஸ்பீச் என்ன, நாம் கட்டி எழுப்பி வைத்திருந்த அந்த பிம்பங்கள் என்பது சரிதானா, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களில் திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய அந்த மேடை பேச்சு வந்து பார்த்தேன். அந்த மேடை பேச்சில் யாரை தாக்கி பேசியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களையும் அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் தான் தாக்கி பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அந்த வீடியோ நீங்களே பாருங்கள். ஸோ லியோனி அவர்கள் சரியாக பேசியிருக்காரா தவறாக பேசியிருக்காரா அப்படின்றத நாம் அடுத்து விவாதங்கள் பண்ணலாம்.
கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், அவர் கோயம்புத்தூர்ல பொதுக்குழு என்னது பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி கூட்டம் நடத்துறேன்ட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல பொதுச் செயலாளர் மேடைக்கு வந்து சேரை கீழே போடுங்களா, சேரை கீழே போடுங்கடா போடுங்கடா, ஒரு வேலும் போடல, இந்த இப்படியே வச்சுட்டு இருக்கேன். பொதுச் செயலாளர் நெஞ்சாகி போனதுதான் மிச்சம். கட்சி தலைவர் மைக்கை வாங்கி அந்த சேர்களை தயவு செய்து கீழே போடும்படி கேட்டுக்கிறோம், வயர்லாம் இருக்குது, அதில் காலில் வச்சு விழுந்து இது ஆயிர போகுது, எது பிஎல்ஏ டூ கூட்டம் எப்படி நடக்குதுவா இருக்கா.
வீடியோ பார்த்தீங்களா? எனக்கு திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய இந்த ஸ்பீச்சில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு முற்போக்குவாதி, ஒரு நடுநிலைவாதி, அப்படி இருக்கின்ற ஒரு திண்டுக்கல் லியோனி அவர்கள் நம்மால் அந்த மாதிரி தான் அறியப்பட்ட ஒரு நபர். ஸோ அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு திண்டுக்கல் லியோனி அவர்கள், விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தன்னுடைய கட்சி தொண்டர்களுடைய ஒரு சேஃப்டி சம்பந்தமான விடயம், ஒரு சேஃப்டி சம்பந்தமான விடயத்தை பேசியதற்காக அதை கலாய்ச்சி பேசுகிறார் அப்படின்னா, அப்போ இத்தனை நாட்களாக இவர் ஒரு நடுநிலைவாதி அப்படின்ற மாதிரி நாம் எண்ணி வைத்திருக்கின்ற அந்த பிம்பங்கள் என்பது ஒரு தவறு அப்படின்ற மாதிரி தான் புரியுது. அவர் நடுநிலைவாதி, முற்போக்குவாதி எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அந்த நடுநிலைத்தன்மையும் அந்த முற்போக்குத்தன்மையும் ஒரு சார்பு மனநிலையில தான் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. திமுக என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு சார்பு மனநிலை தான் அந்த நடுநிலையும் அந்த முற்போக்குகளும் இருந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. ஏங்க, தன்னுடைய கட்சி சம்பந்தமான ஒரு சேஃப்டி பர்பஸ் சம்பந்தமான விடயங்க, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மேடை இருக்குது. அந்த மேடையில் இருக்கிற தொண்டர்கள், கீழே இருக்கிற தொண்டர்கள் அங்கங்கே போகிறாங்க. அப்போ அங்கிட்டு வயர் இருக்குப்பா, அந்த பக்கம் போகாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மேடையினுடைய தலைவர் எதுவும் பேச மாட்டாங்களா? தன்னுடைய தொண்டர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்க மாட்டாங்களா? அப்போ ஒரு சேஃப்டி சம்மந்தமான விடயத்தை நீங்கள் கலாய்ச்சி பேசுகிறீங்க அப்படின்னா எனக்கு திண்டுக்கல் லியோனி அவர்களை வந்து எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி எந்த மேடையாக இருந்தாலும் சரி, அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மேடையோ, இல்லாட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையோ, இல்லாட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையோ, எந்த மேடையாக இருந்தாலும் சரி, அந்த மேடையில் கீழே இருக்கிற தொண்டர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப அந்த சேரை தூக்கிட்டே தான் போவாங்க. ஏன்னா சேரு போனால் கிடைக்காது இல்லையா, அதனால் அந்த சேரை தூக்கிட்டே தான் போவாங்க. இது வந்து எல்லா மேடைகளிலுமே நடக்கிற வழக்கமான ஒரு விஷயம்தான். அப்போ இதை நீங்கள் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து பேசுகிறீங்க, இதை நீங்கள் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து கலாய்ச்சி பேசுகிறீங்க அப்படின்னா எனக்கு இது புரியலை. அப்போ சாதாரண ஒரு யூடியூபரோ ஏதாச்சும் ஒரு ஒரு கீழ் மட்டத்தில் இருக்க தொண்டர்கள் பேசுனாங்க அப்படின்னா கூட நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு முற்போக்குவாதி, ஒரு நடுநிலைவாதி என்ற என்று மக்களால் அறியப்பட்ட திண்டுக்கல் லியோனி அவர்கள் அவர் இந்த மாதிரி பேசுகிற இதை இதை வந்து ஒரு கண்டென்ட்டாக எடுத்து கலாய்ச்சி பேசுகிறார் அப்படின்னா என்னால் ஏற்றுக்கிற முடியல. அப்போ திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய நடுநிலைத்தன்மையும் திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய முற்போக்கு தன்மையும் அது ஒரு ஒரு சார்பு மனநிலையில மட்டும்தான் முற்போக்காகவும் நடுநிலையாகவும் இருக்குது. நம்ம அப்படிதான் எடுத்துக்கிற முடியும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய நபர்கள் பேசுவாங்க, விஜய் அவர்களுக்கு ரொம்ப ஆதரவாக வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அது அப்படி கிடையாது. திண்டுக்கல் லியோனி அவர்கள் ஒரு முற்போக்குவாதி தான், ஒரு நடுநிலைவாதி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த முற்போக்கு தன்மையும் அந்த நடுநிலை தன்மையும் திமுக சார்பு முற்போக்காகவும் திமுக சார்பு நடுநிலையுமாக இருக்குது. இதான் நம்முடைய குற்றச்சாட்டுவே. ஏன்னா நாளைக்கு திமுகவை எதிர்க்கின்ற ஒரு சூழல் உருவாகுச்சு அப்படின்னா யாரா இருந்தாலும் விஜய கலாய்க்கிற மாதிரி யாராக இருந்தாலுமே இவங்க வந்து கலாய்ப்பதற்கு தயங்க மாட்டாங்க. தன்னுடைய முற்போக்கு தன்மைகள்லாம் தூக்கி போட்டுருவாங்க, தன்னுடைய நடுநிலை தன்மை எல்லாமே தூக்கி போட்டுருவாங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு திமுகவை யார் எதிர்த்தாலும் சரி அவங்கள பாரபட்சம் பார்க்காம எந்த விடயமாக இருந்தாலும் சரி அவங்கள தாக்கி பேசணும் அப்படின்ற மாதிரி சூழலுக்கு இந்த முற்போக்குவாதிகளும் இந்த நடுநிலைவாதிகளும் போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த அச்சத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து லியோனி அவருடைய தவறை வந்து சுட்டி காட்டுறோம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற முற்போக்குவாதிகள் இருக்காங்க தெரியுமா, இந்த முற்போக்குவாதிகளை நீங்கள் எப்படி அளவீடுகள் பண்ணலாம் அப்படின்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு முன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பின் அப்படின்ற மாதிரி அளவீடுகள் பண்ணலாம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, நம்ம திராவிட கழகத்தினுடைய ஐயா வீரமணி அவர்கள் நீங்கள் எடுத்துங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி, அதாவது கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தாங்க இல்லையா, அப்போ நம்ம திராவிட கழகத்தினுடைய வீரமணி அவர்கள் என்ன பண்ணார்னா சாதி ஒழிப்பு காலத்தில் தீவிரமாக களமாடினார். மறுப்பதற்கு இல்லை, கண்டிப்பாக களமாடினார். இளவரசன் படுகொலையாக இருந்தாலும் சரி, கோகுல்ராஜுடைய படுகொலையாக இருந்தாலும் சரி, நம்ம திராவிட முன்னேற்ற திராவிட கழகத்தினுடைய வீரமணி அவர்கள் சாதி ஒழிப்பு க ஒழிப்பு களத்தில் தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாரு, களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பின் நம்ம திராவிடர் கழகத்தினுடைய வீரமணி அவர்களுடைய சாதி ஒழிப்பு சம்பந்தமான போராட்டங்கள் என்பது என்ன என்ன அப்படின்ற மாதிரி பட்டியலிட முடியுமா? இருக்காது, இருக்காது. அப்ப முற்போக்குவாதிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற இவரை போன்ற நபர்களும், அதே மாதிரி நாங்களாம் ஒரு பெரியாரிஸ்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொள்கின்ற போலி பெரியாரிஸ்டுகளும், இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு முன்னாடி அவர்களுடைய சிந்தனைகள், முற்போக்கு சிந்தனைகள் வேறு மாதிரி இருக்குது, அவர்களுடைய நடுநிலைத்தன்மைகள் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பின் அவங்களுடைய ஆட்சி நடக்குது இல்லையா, அந்த மாதிரி நேரங்களில் அவர்களுடைய முற்போக்கு சிந்தனையும் அவர்களுடைய நடுநிலைத்தன்மையும் அறம் தவறி வந்து இருக்குது. அது லியோனி அவர்கள் உட்பட. ஏங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இப்போ நடக்குது இல்லையா, இந்த ஆட்சியில் சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக இந்த முற்போக்குவாதிகளும் இந்த பெரியாரிஸ்டுகள் என்ற போர்வையில் இருக்கிற போலி பெரியாரிஸ்டுகள் இவங்க எத்தனை பேர் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர் குரல் எழுப்பியிருக்கிறாங்க? நம்ம திராவிடர் கழகத்தினுடைய வீரமணி அவர்கள் எத்தனை அறிக்கை விட்டிருக்கிறாரு? ஒரு அறிக்கையும் விட்டது கிடையாது. அப்போ இவங்களுடைய முற்போக்குத்தன்மை, இவங்களுடைய நடுநிலைத்தன்மை எப்படி இருக்குன்றதை பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் வேறு விதமாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக அது வேற வித வேறு விதமாக வந்து இருக்குது. அவங்க வாய் திறந்தது கிடையவே கிடையாது. அதேமாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நோக்கி யாராச்சும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நீரமுத்திரை வந்து குத்துவாங்க. சமீபத்தில் சாம்சங் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த சாம்சங் போராட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போராட்டம் செய்த அத்தனை தொழிலாளிகள் எல்லாருமே சிவப்பு சங்கிகள் என்று இன்னைக்கு இருக்கிற முற்போக்குவாதிகள், இன்னைக்கு இருக்கிற நடுநிலைவாதிகள் மூலமாக முத்திரை குத்தப்பட்டார்கள். முத்திரை குத்துனாங்க, அவங்க எல்லாமே சிவப்பு சங்கிகள். சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க எல்லாமே நீல சங்கிகள் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற இந்த முற்போக்குவாதிகளாலும் இன்னைக்கு இருக்கிற இந்த போலி பெரியாரிஸ்டுகளாலும் இன்னைக்கு இருக்கிற இந்த நடுநிலைவாதிகளாலும் முத்திரை குத்தப்பட்டார்கள். ஸோ இந்த அச்சத்தின் விளைவுனால தான் இதை நம்ம டீகோடிங் பண்ண வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. நம்ம விஜய்க்கு வந்து ஆதரவாக பேசலாம் இந்த இடத்துல, இந்த இடத்துல விஜய்க்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கு அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் நாம் விஜய் அவர்களை மையப்படுத்தி இந்த நடுநிலைவாதிகள், இந்த போலி பெரியாரிஸ்டுகள், இந்த முற்போக்குவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற போர்வேலை இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் அவங்க முற்போக்குவாதிகள் கிடையாது, அவங்க நடுநிலைவாதிகள் கிடையாது. அவங்க ஒரு சார்பு கட்சியை கொண்டவர்கள், ஒரு சார்பு மனநிலைகளை கொண்டவர்கள் அப்படின்றத அம்பலப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தீவிரமாக எதிர்க்கிறாரு. நாளைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தீவிரமாக எதிர்த்தாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் கட்சிகளையுமே வந்து கேவலமாக பேசுவதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டாங்க லியோனி போன்ற ஆட்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு சார்பு மனநிலை கொண்ட முற்போக்குவாதிகள், ஒரு சார்பு மனநிலை கொண்ட நடுநிலைவாதிகள், புரியுதுங்களா? நாளைக்கே வந்து விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தாங்க அப்படின்னா லியோனி போன்ற ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியையும் எதிர்ப்பதற்கு தயங்க மாட்டாங்க.
ஸோ அதனால தான் நம்ம விஜய்க்கு ஆதரவாக பேசலை. இந்த இடத்துல வந்து இவர்களுடைய தவறை நம்ம சுட்டிக்காட்ட தவறணும் அப்படின்னா நாளைக்கு இதனுடைய நீட்சிகள் எங்கே வரும் அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வரும், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வரும், இஸ்லாமிய அமைப்புகளுக்கு வரும், இதர பின்ன நபர்கள் எல்லாத்துக்குமே வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரு கேள்வியில் எழுப்பினாலும் சரி அவங்கள சராமரியாக நடுநிலைவாதிகள் என்ற போர்வையில் இருக்கின்ற நபர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு கடிவாளம் போட வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது, தவறை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கிற முற்போக்குவாதிகள், இன்னைக்கு இருக்கிற நடுநிலைவாதிகள், இவங்களுடைய நடுநிலைத்தன்மையும் இவங்களுடைய முற்போக்குத்தன்மையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு முன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு பின் அப்படின்ற மாதிரி பிரிக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய பல மேடை பேச்சுகள்லாம் பார்த்துருக்கேன். வழக்கமாக வந்து இந்த மாதிரி தான் கலாய்ச்செல்லாம் பேசுவார். ஆனால் இந்த அளவுக்கு கீழே இறங்கி போய் கலாய்ச்சி நான் பார்த்ததில்லை. ஒரு சேஃப்டி விஷயத்துக்காக பேசுகிற விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு கண்டென்ட் நினச்சி பேசுகிறீங்க அப்படின்னா எனக்கு என்னமோ விஜய் வந்து மாதத்துக்கு ஒரு முறை கூட்டம் போகிறதே இந்த மாதிரி ஆட்கள் முப்பது நாட்களுமே ஏதாச்சும் கதறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றக்காக தான் கூட்டம் போடுறாரோ அப்படின்ற மாதிரி தான் என்ன தோணுகின்றது. ஸோ கருத்தியல் ரீதியாக டிஃபென்ஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த சேஃப்டி பர்பஸ்க்காக பேசுகிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து கண்டென்ட் ஆக்கி பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கருத்தியல்கள் மெல்ல மெல்ல கரைந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் என்ன தோணுகின்றது. ஆனால் அந்த மாதிரி நிலைமையும் போகக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய ஆசைகளும் கூட. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இல்லை அப்படின்னா நாங்கள் முற்போக்குவாதிகளாக இருப்போம், நாங்கள் நடுநிலைவாதிகளாக இருப்போம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி முற்போக்குவாதிகளாகவும் நடுநிலைவாதிகளாகவும் இருக்கணும். அதுதான் அறம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கிற புரட்சம் வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.